உறுவதாவது எத்தேவும் எவ்வுலகங்களும் மற்றும் தன்பால் மருவில் மூர்த்தியோடு ஒத்து இத்தனையும் நின்றவண்ணம் நிற்கவே செருவில் செந்நெல் கரும்பொடு ஓங்கு திருக்குருகூர் அதனுள் குறியமானு உருவாகிய நீள்குடக் கூத்தனுக்கு ஆட்செய்வதே. எப்படி ஆத்மா வெளியேறியவுடன் சரீரம் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாதோ, அப்படி ஆத்மாவின் உள்ளே இருந்து நியமித்து தாங்குபவனாய், எஜமானனாய், தன் பயனுக்காகவே சர்வமும் இருக்க பெற்றவனாய், இந்திரன், சந்திரன், குபேரன் என்று சொல்லப்படுகிற எல்லா தேவதைகளும் எல்லா உலகங்களும் மற்றும் உண்டான எல்லா சேத்தன அச்சேதனங்களும் ஆகிய இவற்றை தனக்கு சரீரமாக கொண்டவன் எம்பெருமான். எவ்விதம் சித் அச்சித் ஆகிய இவை அனைத்தையும் சகல விதத்தாலும் தனக்கு சரீரமாக கொண்ட போதிலும் அவற்றின் தோஷங்கள் தன்மேல் ஏறாமல் தனித்துவம் வாய்ந்த திருமேனியோடு நிற்கிறானோ, அந்த ஸ்ரீவத்சம் என்ற மருவை தன் திருமேனியிலே கொண்ட விராட் மூர்த்தி அல்லது விஸ்வரூபத்தையே தனக்கு சரீரமாக கொண்ட அந்த எம்பெருமான் திருமேனி போலவே தன்னுடைய சொரூபம், ரூபம், குணம், ஐஸ்வர்யம் போன்ற எதிலுமே குறைவில்லாத திருமேனி கொண்டவனாக பொலிந்து நின்ற பிரானாக விளை நிலங்களில் செந்நெல் பயிர்களும் கரும்புச் சோலைகளும் வளரும்படி ஆழ்வார் திருநகரியிலே வந்து எழுந்தருளி இருக்கிறான். இப்படி வாமன பிரம்மச்சாரி வேஷம் எடுத்து வந்தவனும் தலையிலே குடங்களை அடுக்கி வைத்துக் கொண்டு இரண்டு தோள்களிலும் இரு குடங்களை வைத்துக் கொண்டு இரு கைகளாலும் குடங்களை ஏந்தி ஆகாசத்திலே எறிந்து ஆடும் பெரிய குடக்கூத்தாடியாக கிருஷ்ணனாக அவதரித்த அந்த பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணுவதுதானே நமக்கு தகுந்த புருஷார்த்தம் என்று அருளிச் செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.